காப்புவின் வண்ணங்கள். என் பெயர் காப்பு. நான் ஒரு காண்டாமிருகம். இன்று நான் வண்ணம் தீட்டப் போகிறேன். இது சிவப்பு வண்ணம். தர்பூசணி வரையலாம் அல்லது பேருந்து வரையலாம். இது மஞ்சள் வண்ணம். சூரியன் வரையலாம் அல்லது சிங்கம் வரையலாம். இது நீல வண்ணம். நீல நிற நெல்லிப்பழம் வரையலாம் அல்லது திமிங்கலம் வரையலாம். இது ஆரஞ்சு வண்ணம். புலி வரையலாம் அல்லது கூடைப்பந்து வரையலாம். இது பச்சை வண்ணம். பட்டாணி வரையலாம் அல்லது முதலை வரையலாம். இது இளஞ்சிவப்பு வண்ணம். தாமரை வரையலாம் அல்லது செந்நாரை வரையலாம். நாமும் செந்நாரை போல ஒற்றை காலில் நிற்போமா? இது ஊதா வண்ணம். திராட்சை வரையலாம் அல்லது மயில் வரையலாம். இது பழுப்பு வண்ணம். குலாப் ஜாமுன் வரையலாம் அல்லது குரங்கு வரையலாம். இது கருப்பு வண்ணம். ஆடு வரையலாம் அல்லது பியானோ வரையலாம். இது சாம்பல் வண்ணம். யானை வரையலாம் அல்லது மழை மேகம் வரையலாம். இது வெள்ளை வண்ணம். பனிக்கரடி வரையலாம் அல்லது ஒரு கோப்பை பால் வரையலாம். அடுத்து ஆ டமால்! அட, நான் வானவில் போல் ஆகிவிட்டேனே! <laughs>